எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம day6இல் இருக்கிறோம். ஆனால் அதே 5 மினிட்ஸ் சேலஞ்சே அகைன் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் கூட ரெண்டு வார்த்தைகள் வந்து சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். I write exam, நான் எக்ஸாம் எழுதுகிறேன். We write exam, நாங்கள் எக்ஸாம் எழுதுகிறோம். They write exam, அவர்கள் எக்ஸாம் எழுதுகிறார்கள். இந்த மாதிரி பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எப்பயுமே தமிழ்லேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்க்கு பேசுறதுக்கு முயற்சியே பண்ணாதீங்க, அப்படியே பேசுங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு I eat breakfast அப்படின்னு ஒரு வாக்கியத்தை எடுத்துட்டோம்னா நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுகிறேன், இதுதாங்க மீனிங். ஆனால் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுனீங்கன்னா ஐங்கிறதுக்கு நான்னு வரணும், ஈட்டுங்கிறதுக்கு சாப்பிடுகிறேன் அப்படின்னு வரணும், பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறதுக்கு காலை உணவுன்னு வரணும். அப்போ நீங்கள் டைரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா நான் சாப்பிடுகிறேன் காலை உணவு அந்த மாதிரி வரும். தமிழில் வந்து வேறு ஸ்ட்ரக்சருங்க, இங்கிலீஷில் வந்து ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி வரும். தமிழில் சொல்லும்போது நான் தேர்வு எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். செய்கிற செயலை வந்து நம்ம கடைசியில் சொல்கிறோம், வெர்பு வந்து கடைசியில் போயிடுது. ஆனால் இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் பக்கத்துலேயே வந்துடுது. இவ்வளோ தான் வந்து தமிழுக்கு இங்கிலீஷ்க்கும் வித்தியாசம். எஸ்ஸும் வியும் பக்கத்தில் பக்கத்தில் தானங்க வரணும். நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து கடைசியில் சொல்லுவோம். கவனம் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.